ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே. நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நீ ஆச்சரியப்படும்படியான ஒரு அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து உன் நிம்மதியை நீ தொலைக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று மங்களகரமான தினத்தில் உன்னுடைய கைகளில் வந்தடைய போகின்றது. நிச்சயம் உனக்கு நல்லது செய்யவே அப்பா நான் நினைத்துள்ளேன். அதை கூடிய விரைவில் நீயும் உணரப்போகின்றாய். நான் அப்பாவை வழிபட்டு கொண்டே இருக்கின்றேன். எந்தவித நன்மையும் எனக்கு இல்லை, தீமைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே சூழ்கிறது என்று கவலையில் இருக்கின்றாய் நீ. தீமைகள் அனைத்தும் தீயவர்களுக்கு போய் சேரப்போகின்றது. நல்லவனாகிய உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இழந்தது இழந்ததுதான் தங்கமே. மீண்டும் அது கிடைப்பது உன்னுடைய கைகளில் இல்லை. மீண்டும் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது உனக்காக படைக்கப்பட்டது மட்டுமே. உனக்கென ஒரு விஷயம் படைக்கப்பட்டிருந்தால் அது உன் கைமீறி எங்கும் செல்லாது. எப்பொழுதும் கடந்த கால நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு இருக்கும் காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில நிகழ்வுகளை உன்னால் மறக்க முடியவில்லை. அனைத்து கசப்புகளையும் உன் மனதில் தேக்கி வைத்து உன்னுடைய மனத்தை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். அத்தனை ரணங்களில் இருந்தும் நீ வெளியேறப் போகின்றாய் தங்கமே. நீயே சில சமயம் சொல்லிக் கொள்கின்றாய், நான் என்னுடைய பொன்னான நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் அவ்வாறு இருக்க விரும்பவில்லை. இனி முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற்றே தீருவேன் என்று ஒரு கட்டத்தில் சொல்கின்றாய். ஆனால் மறுகணமே உன் எண்ணம் தடுமாறுகின்றது, மனம் அலைபாய்கின்றது. எதை எதையோ நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் பேச்சுக்களை காதில் வாங்கிக் கொண்டாலும் கவனத்தில் விடுவதில்லை. அந்த அளவிற்கு உன் மனம் எதை எதையோ யோசிக்கின்றது. என் தங்கமே, அனைத்தையும் மறந்துவிடு. அனைத்தும் முடிந்தது. உனக்கு எந்த விஷயம் வேண்டுமென்று நீண்ட நாட்களாக பிடிவாதமாக இருந்தாயோ அந்த விஷயம் உன்னுடைய கைகளில் வந்தடையும். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்தடையும் என்று நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன்னுடைய மனதில் மட்டுமே நான் வசிக்கின்றேன்.
நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருகின்றேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருகின்றேன். என் செல்ல பிள்ளையே, அனைவரும் அருகிலிருந்தும் யாருமே இல்லாதது போல் நீ உணர்கிறாயா? என்ன கவலை எனக்குள் என்று உனக்கே புரியாமல் சில சமயங்களில் நீ தவித்து போய்விடுகிறாய். பசி என்பதே இல்லாமல் போய்விடுகின்றது. தூக்கமும் வரவில்லை. நான் என்னதான் செய்வது என்று புரியாமல் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரேனும் என் அருகில் இருந்தால், எனக்கு ஆறுதலாக இருந்தால் பரவாயில்லை என்று மனம் ஏங்குகின்றது. உன்னுடைய கஷ்டங்களை நீ வெளியில் சொல்லாவிடில் எனக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன? நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்து வைத்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்துமே எனக்கு நன்றாக தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். உன் மனதை தேற்றிக்கொள். தர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய் படுத்துகின்றது. இனி அது நடக்காது. நடக்கவும் நான் விடமாட்டேன். உனது துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாய் போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகின்றது என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொள் செல்வமே. நடப்பதும் நடந்ததும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவுமே உன்னுடைய கைகளில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. எதற்குமே பொறுப்பாளியாக நீ இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்? எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவது எதற்காக? உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன்? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன் தங்கமே. நீ என்னுடைய பிள்ளை, என்னால் தேர்வு செய்யப்பட்ட பொக்கிஷம் நீ. என்னால் எப்படி உன்னை கைவிட முடியும்? நான் இதைத்தான் உனக்கு பல முறையும் கூறுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை உணர்த்தவே உனக்காக மீண்டும் மீண்டும் நான் வருகின்றேன். இருந்தாலும் நீ என்னை அலட்சியம் செய்கின்றாய் தங்கமே. என் பிள்ளை என்னை அலட்சியம் செய்த போதிலும் நான் என் பிள்ளையை விட்டு எங்கும் செல்ல போவதில்லை. உன்னுடன் தான் இருக்கப் போகின்றேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழத்தான் போகின்றாய். அதற்கு நான் தான் பொறுப்பு.
உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உனக்கு உண்மையை நான் எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காவலாய் காக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் கம் கணபதியே நமக.